கொடைக்கானல் தாண்டிக்குடி பகுதியில் அனுமதியின்றி சில்லறை விலையில் மது விற்பனை செய்யப்படுவதை கண்டித்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மது விற்பனை தொடர்ந்தால் பெருமளவில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என அவர்கள் எச்சரித்தனர். இதேபோல் புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட சுத்துக்கேணியில் இயங்கி வரும் சாராயக் கடையை அகற்ற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மண்டல வன பாதுகாப்புப் படை அலுவலராக பணியாற்றி வரும் மூர்த்தி என்பவர் வனவர் சிலரை துணையாக வைத்துக் கொண்டு மரங்களை கடத்தி விற்பனை செய்வோரிடம் வசூல் வேட்டை நடத்தும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே தேவராஜ் என்ற கூலி தொழிலாளியை படுகொலை செய்த கஞ்சா போதை நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் காவல்துறையினர் பேச்சு நடத்திய போது அங்கு நிறுத்தப்பட்டிருந்த மகிழுந்து ஒன்று வேகமெடுத்ததால் பதற்றம் நிலவியது. நல்வாய்ப்பாக ஓட்டுநர் மகிழுந்தை உரிய நேரத்தில் நிறுத்தினார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் உண்டியலில் பெறப்பட்ட காணிக்கை பணம் எண்ணப்பட்டது. இதில் 1,15,10,000 ரூபாய், 71 கிராம் தங்கம், 113 வெளிநாட்டு நாணயங்கள் போன்றவை கிடைத்துள்ளன. சீர்காழியில் அரசு மருத்துவமனை அருகே சாலையை கடக்க முயன்ற பெண்ணை மாடு முட்டித் தள்ளும் கண்காணிப்பு கருவி காட்சி சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே ராமநதி அணையிலிருந்து கார் சாகுபடிக்காக ஆட்சியர் கமல் கிஷோர் தண்ணீர் திறந்து வைத்தார். நீர் இருப்பு மற்றும் வரத்தை பொறுத்து தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிடப்படும் என்றும் இதன் மூலம் 1000 ஏக்கர் பரப்பிலான விளை நிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.